கொண்டு கொண்டு வெடி கொண்டு.
சார் வணக்கம். pahalgam இல் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து வந்து இந்தியா பாகிஸ்தானோட உறவு வந்து மோசமாயிட்டே இருக்குது. நம்ம சிந்து நதி நீர் இதில் நம்ம ஸ்டாப் பண்ணால் அவங்க வந்து சிம்லா ஒப்பந்தத்தை வந்து நிறுத்தணும் அப்படின்னு இருக்காங்க. இது எங்கே போய் முடியும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இது ஏட்டிக்கு போட்டி மாதிரி கிடையாது. இது வந்து இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்டக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையில் இருக்கோம் நம்ம. தீவிரவாதம் அப்படிங்கிறத எந்த நாடுமே அவ்வளோ சுலபமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இல்லை. அப்போது அமைதியாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஏன் இந்த தாக்குதல் எங்கேருந்து வந்துச்சு, இதுக்கான பின்புலங்கள் எல்லாம் பார்த்துட்ருக்கும் பொழுது இது ஒரு குறிவைத்து நீண்ட நாளாக தயாரித்து அதை பிளான் பண்ணி பண்ண ஒரு தாக்குதல் மாதிரி தான் தெரியுது. அப்போ இதுக்கு நம்ம நிரந்தர தீர்வு காணணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து ஆகணும். அதனால தான் இப்போ அனைத்து கட்சி கூட்டம் இப்போ வந்து கூடியிருக்குது. அதில் நிறைய ஆலோசனைகளின்படி முன்னெடுப்புகள் எடுப்பாங்க. ஆனால் இப்போ நீங்கள் எடுத்திருக்கிற நடவடிக்கைகள், வந்திருக்கக்கூடிய அறிக்கைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது பாகிஸ்தானுக்கு அதிகமான பாதிப்புகள் உருவாக்குறதுக்கான எல்லா வேலைகளும் நடக்குது, பாதிப்புகளும் நடக்கும் அப்படிங்கிறது தான் எனது பார்வையாக இருக்குது இப்போதைக்கு.
இந்தியாவுடனே வர்த்தகத்தை வந்து முடிச்சுக்க போகிறோம் அப்படின்ற தகவல் வருது. பாகிஸ்தானோட வான்வெளியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற தகவல்களும் வருது. ஸோ பாகிஸ்தான் ரொம்ப அவங்களும் அக்ரெசிவாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ எதை நோக்கி போகணும்னு நினைக்கிறேன்? போர் சூழலை நோக்கி தான் போகுதான்னு கேட்குறேன்.
இல்லை, போர் சூழலை நோக்கி இது போகலை. போர் தான் அப்படின்னா நேரடியாக ஆயுத போர் அப்படிங்கிற மாதிரி போகலை. இது போருங்கிறது பல்வேறு வகைகளில் நம்ம நடத்தலாம். இப்போ ஏற்கனவே பாகிஸ்தான் சொல்லியிருக்கு, இந்திய நதிநீர் வந்து வரல அப்படிங்கும்போது அதை அதையே வந்து ஒரு போர் செயலாக தான் பார்க்குறாங்க.
போரா
அன் ஆக்ட் ஆஃப் வார் அப்படிங்கிறாங்க. நீர் போர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது எப்படியெல்லாம் பாதிக்க போகுது அப்படிங்கிறதுக்கு பல்வேறு பரிணாமங்கள் இருக்குது. ஏன்னா பாகிஸ்தானில் முப்பது சதவீதமான எலக்ட்ரிசிட்டி இங்கேருந்து, ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி இங்கேருந்து போகிற நதிகள்லேருந்து தான் வருது. அடுத்தது பெரிய மாநகரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இந்த மாநகரங்கள் எல்லாம் இந்த நதிநீர்களை நம்பி தான் இருக்குது. அப்புறம் விவசாயம், விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய நாடு தான் பாகிஸ்தான். அப்போ விவசாயத்தில் ஒரு சில நாட்கள் வந்து தண்ணீர் வரலனாலே என்ன ஆகும்னு நமக்கு தெரியும். ஆக கடும் விளைவுகளை இது ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் அறுபது ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த இந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து யாருமே வந்து தொடலை. இப்போ இன்றைக்கி ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறனால அதை தொடுறாங்க. ஆனால் இது வந்து ஒரு கலெக்டிவ் பனிஷ்மெண்ட்டாக மாறக்கூடாது.
அது சாத்தியமா சார்?
அதாவது எப்படி சாத்தியம் அப்படின்னா, இப்போதைக்கு இருக்கக்கூடிய அந்த நதிநீர் மேலாண்மை ஆணையக்குழு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருதலை பட்சமாக எந்த நாடும் முடிவெடுக்கக்கூடாது, முடிவெடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுது. ஆனால் இருந்தாலும் இப்போதைக்கு அவங்க அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறதே வந்து ரொம்ப சீரியஸான ஒரு விஷயந்தான். அப்படி நிறுத்துனாங்க அப்படின்னா பாதிப்புகள் வந்து ரொம்ப கடுமையான பாதிப்புகளாக தான் இருக்கும்.
ஓகே. மீன்வைல் பாகிஸ்தான் சொல்கிற சிம்லா ஒப்பந்தம் ரத்து அப்படின்றது அது எதை நோக்கிட்டு செல்லும்?
இல்லை, அதே தான், இதே மாதிரி தான் இந்த மாதிரி ஒப்பந்தங்கள் எல்லாமே. இந்த ஒப்பந்தம் கூட அங்கே சைனான ஒப்பந்தம் தான், வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. இப்போ ஒப்பந்தங்கள்லேருந்து பின்வாங்கிறது அப்படிங்கிறது அமைதி காலங்கள்லேருந்து போர் சூழலுக்கு மாறுறதுக்கான காரணம் தான். இப்போ ஏர் ஸ்பேஸ், அவங்களுடைய ஏர் ஸ்பேஸை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது வந்து அடிக்கடி நட கார்கில் நேரங்கள் நடந்தது, அதுக்கப்புறம் புல்வாமாவை தொடர்ந்து நடந்தது. அப்போ இதை வந்து இந்திய பிரதமர் வந்து மீண்டும் இந்தியாவுக்கு இப்போ வரும்பொழுது கூட அந்த ரூட்டை பயன்படுத்தலை. இது நடக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் இதனால் வந்து பெரிய அளவில் பொருளாதார சிக்கல்கள் வராது. அந்த பக்கம் போகிறவங்க வர்றவங்க உங்கள் வர்த்தகங்கள் கொஞ்சம் பாதிக்கப்படுமே தவிர பெரிய அளவில் சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் முக்கியமாக வரக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை நம்ம உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னாலோ அல்ல அதனுடைய விளைவுகள் எப்படி, அது ஒன்று. அடுத்தது இந்த பார்டர் க்ளோசிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய வீசா இந்தியர்களை உடனடியாக திரும்பி வர சொல்லியிருக்காங்க, இங்கே இருக்கிற பாகிஸ்தானியர்களை திரும்ப போக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வழமையாக நடக்கிறது தான். இதில் வந்து பெரிய வித்தியாசமான விஷயங்கள்ல. அது மட்டும் இல்லாமல் மிக குறைந்தவர்கள் தான் அங்கே இருக்காங்க. இந்தியர்கள் ரொம்ப குறைந்தவர்களாக இருக்காங்க, பாகிஸ்தானியர்கள் ரொம்ப குறைந்தவர்களாக இருக்காங்க. இப்போவே வந்து கேட்டவங்களுக்கெல்லாம் வீசா கொடுக்கறதில்ல. அப்போ இந்த சூழ்நிலை இருக்கும்போது அது அதில் பெரிய பாதிப்புகள் இருக்காது. எதில் பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னா, அந்த பார்டர் கிராசிங், பார்டர் க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய வர்த்தக பொருட்களோட பாகிஸ்தான் வழியாக ஆப்கானிஸ்தான் போகிறதுக்கான நிறைய பொருட்கள் இருக்குது. அதுக்கான மிகப்பெரிய தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
பாகிஸ்தான் பிடியில் ஒருத்தர் இந்திய வீரர் சிக்கியிருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது, தெரியாமல் எல்லையை தாண்டிட்டார் அப்படின்றனால. ஸோ இப்போ அதில் ஏதாச்சும் அது ஒரு மிகப்பெரிய கான்ஃப்ளிக்டை வழிவகுக்குமான்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக இது வந்து தெரியாமல் போகிறது, புரியாமல் போகிறது அப்படியெல்லாம் வந்து நம்ம அவ்வளோ சாதாரணமாக சொல்ல முடியாது. போனது அப்படிங்கிறது இப்போ தான் செய்திகள் வந்திருக்குது. அவர் போய் அங்கே இருக்கிறாரு, எதனால் போனார், இல்லை அவர் வந்து ஒரு உளவ உளவு அமைப்பை சார்ந்தவரா என்ன இது எல்லாம் அவங்க கேட்டு தான் அனுப்புவாங்க. இப்போ அபிநந்தன் அந்த கேஸ் உங்களுக்கு தெரியும் என்ன நடந்ததுன்னு. அதை தொடர்ந்து பாலக்கோட் என்ன நடந்ததுன்னு தெரியும், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ஸ் நடந்தது, இது எல்லாமே பின்னணி இருக்குது. அப்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கான வரலாறு வந்து இதில் இருக்குது. இரண்டாயிரத்துலேருந்து இப்போ வரைக்குமே நிறைய விஷயங்கள் மாறிட்டே இருந்திருக்குது. இப்போ பாகிஸ்தானி மீடியா வந்து எப்படி சொல்கிறாங்கன்றதையும் நம்ம கூர்ந்து கவனிச்சுட்டு தான் வரோம். அவர்கள் வந்து இதை இன்னும் போல்டாக எழுதுகிறாங்க, ஏன் இந்த மாதிரியான தாக்குதல்கள் என்ற பற்றியெல்லாம் ரொம்ப விவரமாக எழுதுகிறாங்க. ஆனால் எழுதும்போது நம்ம என்ன மனசில் கவனத்தில் வச்சுக்கணும் அப்படின்னா, இதை முடிவுக்கு கொண்டு வரதான் பார்க்கணுமே தவிர இதை வந்து அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை குறைச்சிக்கிறது நல்லது.
சர்வதேச ஜியோ பாலிடிக்ஸில் ஏற்கனவே வந்து இஸ்ரேல் விவகாரம், ரஷ்யா விவகாரம், ரஷ்யா உக்ரைன் இப்படி பல்வேறு விஷயங்கள் போயிட்டு இருக்க நிலையில இது வந்து எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க?
இதுவும் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஏற்கனவே நமக்கு தெரியும் சீனா இதில் சம்மந்தப்பட்டிருக்குன்னு தெரியும், பாகிஸ்தானோட உறவு நாடுன்னு தெரியும்.
அமெரிக்கா இந்தியாவினுடைய உறவு நாடுன்னு நம்ம பார்க்குறோம். பாகிஸ்தானோடையும் அவங்க வந்து உறவோடு ரொம்ப நீண்ட நாள் இருந்திருக்காங்க. இப்போ தற்சமயம் அந்த ஒரு இடைவெளி வந்திருக்குது. இதெல்லாம் இருந்த போதிலும் இன்னும் ஆழமாக நம்ம பார்க்க போகும்பொழுது இப்படி நீண்டுக்கிட்டே போச்சு அப்படின்னா உலக பார்வை இந்த பக்கம் திரும்பத்தான் செய்யும். ஏற்கனவே பல்வேறு தலைவர்கள் வந்து இதுக்கான கண்டன கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த கண்டனத்தோடு நிப் நிப்பாட்டாமல் என்னை அடுத்த த இதுக்கு லெவலுக்கு போகணும் அப்படின்னா இரண்டு பேரும் உட்கார்ந்து பேச பேசி ஒரு தீர்வுக்கு வந்தால் தான் இது முடியுமே தவிர, அப்படி இல்லாட்டி இந்த ஆயுதப்போர் அப்படிங்கிறது போயிடுச்சு அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கும்.
நிச்சயமாக ஆயுத போரை யாரும் ஆதரிக்க போகிறதில்ல. ஆனாலும் வந்து போர்ன்ற சூழல் வர்றப்ப சர்வதேச நாடுகள் வந்து யார் பக்கம் நிற்பாங்கன்னு நினைக்கிறீங்க? யாருக்கு அதிகமான நாடுகள் நிற்பாங்க?
அது இப்போ நம்ம சொல்ல முடியாது. அப்படின்னு யார் வந்து அந்த அவங்களுடைய வாதங்களை வந்து தெளிவாக வைக்கிறாங்க, யாருடைய மீடியா அந்தளவுக்கு இருக்குது, யார் வந்து நண்பர்களாக நாடுகளாக இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். இந்தியாவுக்கு நண்பர்கள் இருக்க மாதிரி பாகிஸ்தானுக்கும் நண்பர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்படி இல்லைன்னா இந்த பூலோக அரசியல் வந்து ஒரு மாதிரி ஸ்டேபிளாக இருக்காது. அப்போ எல்லா பக்கமும் வந்து எதிரிக்கு எதிரி நண்பனாக இருந்தாக்கா வேறு நண்பர்கள் நிறைய பேர் கூடிக்கிட்டே தான் போவாங்க. இந்த மாதிரி ஒரு தியரி ஒன்று இருக்குது. அப்போ நமக்கு யாருனாலும் அந்த நேரத்தில் அலையன்சஸ் உருவாகிறது தான். இப்போ சவுதி அரேபியா போன்ற நாடுகள் வந்து கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க பாகிஸ்தானுக்கு. அதே மாதிரி ஜெர்மனி, அமெரிக்கா போன்ற நாடுகளும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. யாருமே இது வரைக்கும் பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்கல. அதனால இந்தியாவுக்கு மட்டும்தான் ஆதரவு இருக்குன்னு நம்ம நினச்சக்கூடாது. கண்டனம் தெரிவித்தது நாட்டுக்காக இல்லை, இந்த சம்பவத்துக்காகன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
terrorist attack வந்து வெல் பிளான்டுன்னு ஒரு சைடு சொல்லப்படுது. ஆனால் பாகிஸ்தான் வந்து எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இந்தியா எடுக்கிற ஒவ்வொரு நடவடிக்கையும் அதை அதை விட கடுமையான நடவடிக்கையை நோக்கி பாகிஸ்தான் நகருது. ஸோ கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எதிர்பார்த்து தான் இருக்காங்க, தயாராக தான் இருக்காங்க பாகிஸ்தான் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுதா?
அப்படி நம்ம இல்லை, அதாவது ஒரு பாகிஸ்தான் சொல்லி இந்த தீவிரவாத குழுக்கள் செயல்படுறது கிடையாது. எந்த தீவிரவாத குழுக்களும் எந்த அரசாங்கத்து பிடியிலும் இருக்காது. அப்படி பிடியில் இருந்துச்சுன்னா அது இராணுவமாக இருக்கும். இராணுவமே அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போது என்ன நடக்குதுன்னா, இதை வந்து நம்ம பல்வேறு கோணங்களில் பார்க்க வேண்டியிருக்கு. முதல் கோணம் எப்படி பார்க்கணுன்னா, இவர்கள் பாகிஸ்தான்லேருந்து வந்தாங்க, அதனால் பாகிஸ்தான் அரசு இவங்களை அங்கே செயல்பட விட்டுருக்கு, அது வந்து மறுக்க முடியாத உண்மை. அப்படி இல்லைன்னு சொன்னாங்கன்னா ஏன் அவங்கள தடை பண்ணல? ரெண்டாவது. மூணாவது என்னென்னா, இந்தியா வந்து இவ்வளவு எல்லாம் பேசிட்டு ஆர்டிக்கிள் த்ரீ செவன்ட்டி பற்றி எல்லாம் பேசிட்டு பாதுகாப்பில் ஏன் கோட்டை விட்டாங்க? அந்த பாதுகாப்பில் கொஞ்சம் மெத்தனம் காட்டிட்டாங்களோ, எப்படி அவங்க அது நடந்தது? இந்த மாதிரியான கடுமையான கேள்விகளை நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. அப்புறம் கடைசியாக பார்க்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்கள், காஷ்மீரிய மக்கள், அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க இதை பற்றி? பொருளாதாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி மலர்ந்து வந்த நேரத்தில் இதை போட்டு அடிச்சதுன்னா உடனே எல்லாமே மீண்டும் தரைமட்டமாகி அங்கே இப்போ இதுக்கான நடவடிக்கைகளுக்கு முதல்ல மக்களுக்கு நம்பிக்கையை ஊட்ட வேண்டியது. அடுத்தது பாகிஸ்தான் மாதிரி நாடுகளுக்கு ஒரு ரொம்ப கடுமையான ஒரு செய்தியை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
அந்த செய்தினால இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி மாதிரியான விஷயங்களை எங்களை இங்கே தொட்டால் நாங்கள் கண்டிப்பாக அங்கே எங்கே உங்களுக்கு வலிக்குமோ அங்கே அடிப்போம் அப்படின்ற மாதிரி ஆன செய்திகளுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
ஓகே. இது படிப்படியாக இந்த சூழல்கள் சரியாக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இது எதை நோக்கி போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, படிப்படியாக சரியாகும். அதான் வேறு, அதான் நம்மளுடைய நம்பிக்கை, அபிலாஷை எல்லாம் அதுதான். ஆனால் அது உடனே ஆகுமா இல்லையாங்கிறது தான் தெரியல.
ஆனால் கடந்த காலங்களில் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து படிப்படியாக திரும்ப வாபஸ் வாங்கப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம், நிறைய வந்திருக்குது. ஆனால் இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அவங்க யாருமே டச் பண்ணதில்லை, யாருமே தொட்டது கிடையாது.
அது தொட்டதில்லை. ஓகே. பார்டர் விஷயங்கள் மற்றதெல்லாம் நடந்தது.
நம்ம ஆமாம் ஆமாம் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் இருக்குது.
Subscribe to One India and never miss an update.